அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தபமே இருந்தாலும் கிடைக்காத வரம் நவம்பர் 30 முடிவதற்குள் கிடைத்துவிடும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதே சமயம் அலட்சியம் வேண்டாம், கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் மிகவும் வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு 9இல் வீற்றிருக்கிறார். அதைவிட சனி 6இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. ஏனென்றால் குரு கூட 9இல் வக்ரகதியில் திரும்பியிருக்கிறார். ஆனால் சனி முழுமையாக ஆட்சி பலம் பெற்று யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6இல் வலுவாக வீற்றிருப்பது முதன்மையான யோகங்களை அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தில் பாம்பு கிரகத்தின் வால்பகுதியை கொண்ட கேதுவும் சப்தமஸ்தானத்தில் ராகுவும் இருக்கிறாருங்க. ராகு இன்னும் சில மாதங்களில் 6இல் வலுவாக யோகஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவேதான் இந்த வேளையில் தவமே இருந்தாலும் கிடைக்காத வரம் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவால் பாம்பு கிரகத்தால் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. தைரியஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான புதனுடன் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் சஞ்சரிக்கிறார். சூரியன் புதன் இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தி புத ஆதித்ய யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் சஞ்சரிப்பது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் இந்த நவம்பர் 30ஆம் தேதி அன்று மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து அமாவாசை நிகழ்வை ஏற்படுத்துகிறாருங்க. அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சங்கடங்கள் மறைந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமை பிறப்பதற்கான யோகமும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும். சந்திரனின் அமைப்பு தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட சில நல்ல மாறுதல்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த நவம்பர் 30 முடிவதற்குள் நிச்சயமாக உங்களுடைய தனி திறமை வெளிக்கொணர்வதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக நமக்கு கோழி தெரியும். அந்த கோழியானது ஒரு பறவை இனமாக இருந்தாலும் கூட அதனால் சராசரியாக 10 அடி உயரத்தை கூட பறந்து தாண்டுவது என்பது சவால் நிறைந்த ஒன்றாக இருக்கும். எனவேதான் பெரும்பாலும் அது நடந்து செல்கிறது. ஆனால் அதே சமயம் அந்த கோழியானது முட்டையிட்டு அடகாத்து குஞ்சு பொரித்து தன்னுடைய குஞ்சுகளை பராமரித்து பேணி பாதுகாக்கக்கூடிய வேளையில் தன்னுடைய குஞ்சுகளில் ஒன்றை பருந்து ஒன்று தூக்கி கொண்டு சென்றால் தன்னால் 10 அடி தூரம் மட்டும்தான் பறக்க முடியும் என்று அந்த கோழி சும்மா அப்படியே இருந்து விடாதுங்க. அந்த கோழியானது தன்னுடைய முழு பலத்தையும் திறமையையும் பயன்படுத்தி சுமார் 30 அடியிலிருந்து 50 அடி வரைக்குமே மிக வலுவாக பறந்து சென்று தன்னுடைய குஞ்சை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அப்படிப்பட்ட தனித்திறமை கோழியிடமிருந்து எப்படி வெளிப்பட்டதோ அதே போன்றுதான் கன்னிராசிக்காரர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் தனித்திறமை வெளிப்படாதுங்க. அருமையான இந்த கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கும்போது வெளிப்படுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. எனவேதான் கன்னிராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை அதிரடியாக உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான யோகமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் 9இல் தான் இருக்கிறார். 9இல் குரு, 6இல் சனி என்பது அமோகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சப்தமத்தில் ராகு இருப்பதும் ஜென்மத்தில் கேதுவும் இருப்பதும் இந்த தருணத்தில் குடும்பத்தில் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் திட்டமிட்டதை காட்டிலும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுப விரயங்கள் நிறைவாக பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. தவமே இருந்தாலும் கூட கிடைக்காத பல நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சொந்த வீடு, அசையும் அசையா சொத்து, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. பழைய சொத்துக்களை விற்காமல் அதை பராமரிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நெருக்கடியான இக்கட்டான பல்வேறு வகையான பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் வலுவாக பயணிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மேலும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் எதிர்பாராமல் சிறப்பாக அமையுங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி 6இல் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அமோகமான வளர்ச்சியை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உற்சாகத்தை அதிகரிக்குங்க. தற்காலிக பணிகள் நிரந்தரமாவதற்கான சூழல் கூட தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உத்தியோக ரீதியாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் தவமே இருந்தாலும் கிடைக்காத அளவிற்கு சிறப்பான வாய்ப்புகளும் தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டுங்க.
நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தொழில் ரீதியாக அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களது தொழிலின் முன்னேற்றத்திற்கு, வளர்ச்சிக்கு உறுதுணையாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. விற்பனையும் லாபமும் உயர்வதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை விட அமோகமான வாய்ப்புகள் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகவும் நிச்சயமாக அமைகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகங்கள் உண்டு. எனவே கலைத்துறையில் விடிவுகாலம் பிறக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டுங்க. புதிய தயாரிப்பு சார்ந்த பணிகளையும் மேற்கொள்ளலாம். அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சி நிச்சயம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் மிக வலுவாக நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் கிடைக்கும். கடினமான பாடங்களை கூட எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நிறைவாக கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் தசாபத்திகள் வலுவாக இருப்பின் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் சந்தித்து வரக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள், நெருக்கடிகள் போன்றவை விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக அமையும். புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக அமையுங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமே தவமே இருந்தாலும் கிடைக்காத நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதால் நிறைவாக அமைவதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் மிக வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கும்.